ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மா வத்தல் புளிக்குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி மாவத்தலை வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் ஊற போட்டுறணும். அப்புறம் வந்து அரை லெமன் அளவுக்கு நான் ஊற போட்டு கத்திரிக்காய் அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காவே மேல் பகுதியில் கட் பண்ணாமல் அந்த க்ரீன் சைடு விட்டுட்டு அடிப்பகுதியில் வெட் கட் பண்ணணும். அப்போ தான் முட்டை முட்டையாக உடையாமல் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் தான் ஹைலைட்டு. நல்லெண்ணெய் கூட எடுத்து வெந்தயம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம சின்ன வெங்காயம் வந்து நிறையா நறுக்கி வச்சுக்கிறணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கிட்டு இதோட கைப்பிடி ஒரு ஒரு கைப்பிடி வந்து ஒரு ப ஒரு பத்து வெள்ளைப்பூடை கூட உரித்து போட்டுருங்க. நல்லா வதங்கிடும். பச்சை மிளகா நாலு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, தக்காளி மூணு எடுத்துக்கோங்க. இந்த அரை கிலோ அரை கிலோ கத்திரிக்காய்க்கு நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்கின பிறகு கொஞ்சோண்டு உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கும், அது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம பொடின்னு பார்த்தா நம்ம அரைச்சிருக்க குழம்பு பொடி வந்து ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் தனியாக அரைச்சி வச்சுருக்குது. அப்புறம் சில்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் காஷ்மீர் தூள் வந்து நிறத்துக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த நாலு பொடி தான் நான் போ போடுவேன். குழம்பு பொடி வந்து நிறையா போடவே மாட்டேன். இந்த தனித்தனியாக இந்த பொடிகளை அரைச்சி வச்சுருக்கனால போடுவேன். இந்த கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கி அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து நல்லா கூட்டி வச்சிட்டோம். கூட்டி வச்சோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே அது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இதில் நீங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, பட் அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பட் மா வத்தல் புளிக்குழம்புனால நம்ம அது சேர்க்க தேவை அவசியம் இல்லை. வெறும் தேங்காவை நல்லா கரகரன்னு அரைச்சி இதோடு ஆட் பண்ணி நல்லா அந்த மாவடுகை ஊற வச்சுருக்கதை வந்து அந்த இதில் போட்டுருங்க. போட்டு கத்திரிக்காயும் அது சேர்ந்து வேகும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து வாங்க தேங்காவை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். விழுதாக நல்லா நைஸான விழுதாக அரைச்சிக்கணும். திப்பி திப்பி அரைக்கக்கூடாது புளிக்குழம்புக்கு. இது ஒரு டிப்ஸு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. குருமாக்கு கொஞ்சம் லைட்டாக பதமாக அரைச்சிக்கலாம். பட் புளிக்குழம்புக்கு எப்பயுமே நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து நான் பாருங்கள், நல்லா எண்ணத்துக்கு வந்த பிறகு நான் வந்து தேங்காய் விழுதை வந்து நல்லா ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தேங்காய் பச்சை வாடை போகுந்தட்டிக்கும் நம்ம வச்சுக்கிறணும். இது ஹைலைட்டே மறந்துடாதீங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், கடலெண்ணெய் ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு கூட அவ்வளவு டேஸ்ட்டாக அப்படியே ஊறுகாய் மாதிரி இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணியும் நீங்கள் சமைச்சிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறனால கொஞ்சம் தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா நல்லா கிளறி விட்டுட்டு அந்த மாவடுகை போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு இன்னொரு எண்ணத்துக்கு வரந்தட்டிக்கும் நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வச்சிட்டோம்னா ஒரு சுவையான மாங்காய் வத்தல் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இது சாதாரண கத்திரிக்காய் புளிக்குழம்புக விட இது ஹைலைட்டே வந்து அந்த நம்ம மீன் குழம்பு வைப்போம் போல, மீன் குழம்ப விட அவ்வளோ தூக்கலாக இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு தட்டு நிறையா சோறை போட்டு நல்லா அடித்து நல்லா டேஸ்ட்டாக வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீளமான அந்த கிரேப் மாங்கான்னு சொல்லுவாங்களா, அதில் வந்து நீள நீளமாக நறுக்கி காய வச்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து சீசன் அப்போ வந்து மாவடுகு இல்லாட்டி இந்த கிரேப் மேங்காய் மேங்கோ மா மாங்காயை வந்து வாங்கி நீள நீளமாக கட் பண்ணி உப்பில் நல்லா பிரட்டி விட்டு காய போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா இப்படி நம்ம புளிக்குழம்புக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரே புளிக்குழம்பு வைக்காமல் மாவத்தல் புளிக்குழம்பு வச்சுருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ யம்மியான ஒரு டேஸ்ட்டானது. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வாங்க எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட்டாக பார்க்கலாம். இப்போ நான் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். இது சைடிஷ் வந்து பீன்ஸு, க்ரீன் கலர் பீன்ஸு பொரிச்சிருக்கேன். பாருங்க, பார்க்கும்போதே வந்து அந்த மாவடுகு அப்படியே மீன் மா மீன் மாதிரி ஓரத்தில் இருக்குது. இந்த கத்திரிக்காய், முட்டை கத்திரிக்காய் அப்படியே ஒன்றுமே உடையலைங்க, சூப்பராக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இப்போ ஒயிட் ரைஸ் வச்சு அன்றைக்கி காலையில் வந்து ஆலவள்ளி கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருந்தேன் காரமாக. பிள்ளைகளுக்கு வெரைட்டி ரைஸ் வச்சு அது கொஞ்சம் இருந்துச்சு, அது கொஞ்சோன்னு வச்சுட்டு இப்போ நம்ம வச்ச மா மாவத்தல் புளிக்குழம்பு, அதாவது மாவ மாவத்தலும் கத்திரிக்காயும் பிஞ்சு கத்திரிக்காயும் போட்டு புளிக்குழம்பு வச்சு பீன்ஸு வந்து க்ரீன் கலர் பீன்ஸு பொரிச்சிருக்கேன். அவ்வளோ அல்டிமேட்டுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட R M S S vlog-ஐ தொடர்ந்து பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக யம்மியாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டை வந்து கண்டிப்பாக வச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த மா வத்தல் வந்து அப்படியே மீன் மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு மூணு நாளைக்குனாலும் அவ்வளோ அல்டிமேட்டாக சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக அந்த மெஷர்மெண்ட்டை இன்க்ரீடியண்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இதே அளவு பார்த்து நீங்கள் இப்போ இந்த மாவத்தல் புளிக்குழம்பு வச்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.